அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுரேஷ். Chennai அம்பத்தூரில் வசிக்கிறேன். ஆட்டோமொபைல் சர்வேயர், இன்சூரன்ஸ் சர்வேயராக பணியாற்றி வருகிறேன். அடிப்படை கல்வியினை முடித்த பிறகு இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்புடைய தொடர்பில் வருவதற்குண்டான சூழல் அமைந்தது. துவக்க காலத்தில் அடிப்படை கல்வி முடித்த பிறகு ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங் என்ற டிப்ளமா வந்து முடித்தேன். அதுக்கப்புறம் P G diploma in automobile engineering முடிச்சுட்டு ஏர்போர்ட்டில், பாண்டிச்சேரி ஏர்போர்ட்டு, அது ஒரு சின்ன ஏர்போர்ட்டு, அதில் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்காக ஒரு ஆண்டு காலம் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்காக அங்கே வந்து சேர்ந்தேன். அப்போ சேரக்கூடிய அந்த இடத்துல நம்ம தங்கியிருந்த இடம், என்னுடைய ரூம்மேட் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்துலேயே ஒரு தியான அமைப்பு இருக்குது, விருப்பம் இருந்தால் வா, நான் ஒரு ஒரு மாத காலமாக இங்கே வந்து போயிட்டுருக்கிறேன் அப்படின்றத வந்து தெரியப்படுத்தினாங்க. எனக்கும் கொஞ்சம் இந்த தியானம் தியானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஆர்வம் இருந்தது. சரி, என்ன தான் சொல்கிறாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் போயிட்டு பார்த்துட்டு நின்றுடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து அங்கே போனேன். அங்கே போய் பார்த்ததுல ஒரு நபர் இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா காலேஜுடைய ப்ரொஃபஸர், பிரம்மா குமாரிகள் தியான நிலையத்தை அங்கு நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நபராக வந்து இருந்தாங்க. அவங்க இந்த தியானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொன்னாங்க. அவங்க சொன்ன விதம், சொல்லக்கூடிய அந்த சிரித்த முகத்துடன் சொல்லக்கூடிய அந்த ஒரு பாவனை எனக்கு ரொம்ப பிடித்ததாக வந்து இருந்தது. நான் ஒரு மூன்று நாட்கள் தான் போகணும் அப்படின்னு நினச்சது, இல்லை இல்லை தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து தோணுச்சு. அப்போது ஏழாவது நாள் அப்படி டெய்லியும் வகுப்பு போகும்பொழுது அங்கே தியான அறை அப்படின்றது இருந்துச்சு. அங்கே வந்து அமர்த்தினாங்க. இந்த தியான அறையில் உட்காரும் பொழுதே ஒரு சிறந்த அனுபவத்தை வந்து எனக்கு இறைவன் வந்து கொடுத்தார். ஒரு இறை சக்தியை வந்து நான் உணரக்கூடியதாக, ஒரு லேசான தன்மையை வந்து உணரக்கூடியதாக, ஒரு ஃப்ரீனஸை வந்து உணரக்கூடியதான ஒரு அனுபவத்தை வந்து பெற்றேன். ஸோ இதை தொடர்ந்து அவங்க வந்து நம்முடைய முக்கிய கிளை நிலையங்கள் பாண்டிச்சேரியில் வந்து இருக்குது, மெயின் சென்டரு, நீங்கள் முடிஞ்சால் அங்கேயே கூட வரலாம் காலை வகுப்பு வந்து கேட்கறதுக்கு அப்படின்றத சொன்னாங்க. அதன் அடிப்படையில் மெயின் சென்டர், பாண்டிச்சேரி மெயின் சென்டருக்கு வந்து தியான நிலையத்திற்கு, பிரம்மா குமாரிகள் தியான நிலையத்திற்கு வந்து சென்றேன். அங்கு தினந்தோறும் ஒரு ஒரு மணி நேரம் அந்த தியானம் சம்பந்தப்பட்ட வகுப்பானது வந்து சொல்லப்பட்டது. நானும் ரொம்ப ஆர்வத்தோட வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அந்த தியான வகுப்பு போனேன். அந்த ஒரு சென்ற நாட்கள் அனைத்தும் அவ்வளவு ஒரு புது புதுமையான விஷயங்கள், விளக்கங்கள் வந்து எனக்குள் வந்து தெரிந்து கொள்கின்றேன் அப்படின்ற அந்த ஒரு அனுபவத்தை வந்து நல்லாவே வந்து அடைஞ்சேன். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, எனது தந்தையார் அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத ஒரு நிலை என்பது வந்து ஏற்பட்டது. ஒரு மூன்று மாதங்கள் அங்கு இருந்த பிறகு Chennai க்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு சூழல் என்பது வந்து இருந்துவிட்டது. நான் Chennai க்கு வந்தேன். ச அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்ற ஒரு நிலை இருந்ததுனால ஆஸ்மா அதிகப்படியாக ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து உடலை விடக்கூடிய, இறக்கக்கூடிய ஒரு சூழலும் வந்து ஆயிடுச்சு. ஸோ எனக்கு இது ஒரு ஒரு கடினமான ஒரு சம்பவமாக இருந்தாலும், இங்கே ஒரு மூன்று மாதங்களாக அந்த சென்ற ஒரு நிலை, ஒரு ஞானத்தினுடைய அந்த ஒரு சக்தி, இங்கே இந்த அமைப்பில் வந்து இறை தந்தை இருக்கின்றார், நம் அனைவருக்கும் அவரே தந்தை என்ற அந்த ஒரு விஷயம் எனக்கு நல்ல ஆழத்துல வந்து போய் அமர்ந்தது. நிச்சயமா ஒரு தந்தை இறப்பது என்பது மிகவும் வேதனைக்கான கஷ்டமான ஒரு விஷயமாக இருந்தாலும், மிக சுலபமான முறையில அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை எனக்குள்ளார வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்துல இருந்தும் கவலையில இருந்தும் மிக எளிதாக நான் விடுபட முடிஞ்சுச்சு. இறை தந்தை என்னுடனே இருக்கின்றார் அந்த ஒரு அனுபவத்தை வந்து பெற துவங்கிட்டேன். அப்பா எப்பவுமே என் கூடவே இருக்கிறார் என்ற அனுபவத்தோட வந்து என்னுடைய பயணம் என்பது துவங்கியது. அதன் அடிப்படையில் Chennai யில் எங்கே க தியான நிலையம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடினதுல என்னுடைய வீடு அம்பத்தூர் அப்படின்றதுனால பக்கத்தில் வந்து அண்ணா நகரும் இன்னும் ஆவடியிலையும் வந்து இருப்பது அப்படின்றது வந்து தெரிய வந்துச்சு. ஸோ உடனே அந்த அண்ணா நகர் கிளை நிலையத்தை நோக்கி நான் வந்து பயணித்தேன். அங்கே அண்ணா நகர் தியான நிலையத்துக்கு போன உடனேயே வந்து அங்கு இருக்கக்கூடியவர்கள் இந்த தியானம் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள்லாம் வந்து கொடுத்தாங்க. அங்கு தியானம் செய்யும் பொழுதும் வந்து சிறந்த அனுபவத்தை என்னால் வந்து பெற முடிஞ்சுச்சு. அதை தொடர்ந்து நான் ஆவடி கிளை நிலையத்திற்கு வந்து சென்றேன். அப்பொழுது அது தியான பாடசாலை ஒரு சிறிய நிலையில தான் வந்து இருந்தது. அங்கு இருக்கக்கூடிய சகோதரர்கள் என்னை வந்து மிகவும் அன்பாக வந்து வரவேற்றாங்க. ஒரு ஒரு ஆண்டு காலம் வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த ஆவடி தியான நிலையத்திற்கு வந்து மாலை நேரத்தில் என்னுடைய தொழில், நான் ஒரு ஆட்டோமொபைல் சர்வேயருக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக சேர்ந்திருக்கக்கூடிய அந்த ஒரு காலம், அந்த ஒரு காலகட்டத்தில் அசிஸ்டண்ட்டாக இருந்தபடியாக மாலை நேரத்தில் எனக்கு ஜாப் வந்து அண்ணா நகர். ஆனால் அண்ணா நகர்லேருந்து நான் ஆவடிக்கு வந்து தினந்தோறும் வந்து மாலை நேரத்தில் வந்து போவேன். எனது தாயார் அவர்களும் வந்து அரசு துறையில் வந்து பணியாற்றி கொண்டு இருந்தார்கள். இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து டெய்லியும் மாலை வந்து அங்கு வருவார்கள். இதெல்லாம் எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரம் என்ற ஒரு காலகட்டம். அப்பொழுது எனக்கு வயசு வந்து இருபத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. ஸோ அங்கே ரெகுலராக நான் வந்து கிளாஸுக்கு போக ஆரம்பித்தேன். ஒரு ஒரு ஆண்டு காலம் இந்த அமைப்புடைய தொடர்பில் வந்ததின் காரணமாக இந்த அமைப்புடைய தலைமையிடம் ராஜஸ்தான் மவுண்ட் அபு என்பது. ஸோ அங்கு வந்து செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு என்பது வந்து எனக்கு வந்து கிடச்சிச்சு. ஸோ நான் அந்த மவுண்ட் அபு அப்படின்ற அந்த ஒரு இடத்திற்கு வந்து சென்றேன். அதன் தொடர்ச்சியாக இந்த அமைப்பின் வாயிலாக, இந்த பிரம்மா குமாரிகள் அமைப்பின் வாயிலாக இந்த ராஜயோக தியான கல்வியினை வந்து முறையாக வந்து படித்து இந்த ஒரு அற்புதமான அனுபவத்தையும் வந்து நான் வந்து பெற துவங்கினேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று கேட்டால், இந்த அமைப்பின் மூலமாக ஒரு ஒரு வேல்யூ எஜுகேஷன் கோர்ஸ் என்பது வந்து துவக்கப்பட்டது. என்னுடைய உலகிய கல்வியின் அடிப்படையில் ஒரு ஆட்டோமொபைல் சர்வேயராக வந்து என்னுடைய பணி, நான் அசிஸ்டண்ட்டாக இருந்த நான் ஒரு நாலு ஆண்டு காலத்தில் வந்து ஒரு முழுமையான ஒரு ஆட்டோமொபைல் சர்வேயராக வந்து ஆகக்கூடிய நிலை என்பது வந்து இருந்துச்சு. அந்த காலகட்டத்திலேயே வந்து அதிகப்படியாக என்னுடைய பயணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் வந்து பயணிக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் என்பது வந்து இருக்கும். ஒரு நான் ஒரு ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பஸ்லேயே வந்து பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சாதாரணமாக அந்த பஸ்ஸில் செல்வது அப்படின்றது வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து எப்படியான ஒரு இது இருக்கும்னா, ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயமாக கூட எப்பவுமே பயணிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு கடினமான விஷயமாக இருந் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலாக அமைந்து விட்டது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த தியான நிலையத்திற்கு செல்வது மட்டுமல்லாமல் இந்த தியான நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புத்தகங்களை வந்து தினந்தோறும் படிப்பது. இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்பில் வந்து அது இல்லாமல் எனக்கு ஹிந்தியும் வந்து நல்லா வந்து தெரிந்தது காரணத்தினால இங்கு சொல்லக்கூடிய அந்த ஒரு தியான புத்தகம் ஹிந்தியில் இருந்ததுனால வந்து எல்லா புத்தகங்களையும் வந்து பஸ்ஸில் செல்லும் பொழுதே வந்து படிப்பதற்குண்டான ஒரு சூழல். அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸில் படிக்கிறது என்பது இல்லாமல் இந்த அமைப்பில் வந்து கர்ம யோகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது தியானம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை. தியானம் செய்வது என்பது ஒரு நல்ல எண்ணங்களை எப்பொழுதுமே வந்து உண்டாக்கக்கூடிய நிலை. ஸோ அந்த ஒரு வாய்ப்பும் எனக்கு வந்து கிடைச்சி, படிப்பது மட்டுமல்லாமல் அந்த கர்மயோகி, அதாவது வேலை செய்து கொண்டு இருந்தாலும் இறை சிந்தனையில் இருந்து கொண்டு குறிப்பாக நல்ல ஒரு அதிர்வலைகளை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பரப்பக்கூடிய அந்த ஒரு பயிற்சியும் மிக சிறப்பாக பல ஆண்டுகள், ஒரு ஐந்து பத்து ஆண்டுகள் என சொல்லும்படியாக இந்த ஒரு பயிற்சியும் வந்து சைமல்டேனியஸாக, அதாவது என்னுடைய எண்ணங்களை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு என்பது வந்து கிடைச்சிச்சு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த பிரம்மா குமாரிகள் அமைப்பின் மூலமாக ஒரு வேல்யூ எஜுகேஷன் கோர்சஸ் அப்படின்றது வந்து துவக்கப்பட்டது. அதாவது பட்டய படிப்பு, அதாவது டிகிரி, மாஸ்டர் டிகிரி என்பதான நிறைய அந்த கோர்சஸ்லாம் வந்து லான்ச் வந்து பண்ணாங்க. ஒரு சில காலகட்டத்திலேயே வந்து அந்த வேல்யூ எஜுகேஷன் கோர்ஸ் நானும் வந்து சேரணும் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வத்தில் இந்த பிரம்மா குமாரிகள் அமைப்பின் சார்பில் கற்பிக்கக்கூடிய அந்த value education P G diploma in value education ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கோர்ஸில் வந்து முதலாம் ஆண்டு வந்து ஜாயின் பண்ணி முடித்தோம். அதை தொடர்ந்து அடுத்த ஒரு கோர்ஸும் வந்து இருந்துச்சு, P G diploma in values in health care அப்படின்ற ஒரு கோர்ஸ் வந்து இருந்துச்சு. மூன்றாவதாக M S C value education and spirituality, அப்புறம் M S C counselling and M S C counselling என்ற அந்த ஒரு பாடத்திட்டம். இப்படியாக ஒரு ஐந்து ஆண்டு காலம் இந்த அமைப்பின் சார்பில் அண்ணாமலை யூனிவர்சிட்டி டைஅப்பில் நடைபெறக்கூடிய அந்த வேல்யூ எஜுகேஷன் கோர்சஸ் எல்லாமே வந்து முழுமையாக கற்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பும் வந்து கிடச்சி. ஸோ இந்த தகவல்கள், அந்த புத்தகத்தில் தந்திருக்கக்கூடிய தகவல் அனைத்தும் வந்து அவ்வளவு எளிமையான முறையில் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும், முழுக்க முழுக்க எனக்கு முழுமையான அந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிடுச்சு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வேல்யூ எஜுகேஷன் கோர்ஸ் முடித்த அந்த ஒரு சூழலில் நிறைய வாய்ப்புகளும் வந்து கிடைக்கப்பட்டது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ எஜுகேஷன் கோர்ஸ் வந்து புழல் சிறையில் வந்து லான்ச் வந்து செய்யப்பட்டது. ஸோ அங்கு புழல் சிறைக்கு வந்து அங்கே தான் பிசிபி கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பும் தொடர்ந்து தொடர்ச்சியாக அந்த புழல் சிறை, மத்திய புழல் சிறை Chennai யில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சிறைக்கு வந்து பல முறை செல்வதற்கு செல்வதனுடைய நோக்கம் என்னவென்றால் அங்கு இருக்கக்கூடிய கைதிகளுக்கும் வந்து இந்த வேல்யூ எஜுகேஷன் கோர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லி அவர்களிடம் அந்த ஒரு மாற்றத்தினை உணரக்கூடிய நிலை, அவர்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி மூலமாக கண்டக்ட் பண்ணும் பொழுது அவர்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கக்கூடிய நிலை, இப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு விஷயத்திற்காக என்னை நான் வந்து முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டேன். இன்னும் சில கா காலகட்டத்தில் வந்து இந்த வேல்யூ எஜுகேஷன் கோர்ஸ் Chennai யில் நடைபெறக்கூடிய நிறைய நிகழ்வுகளில் வந்து நம்மளும் ஒரு கோஆர்டினேட்டாக இருந்து எந்த அளவுக்கு என்னால் வந்து இந்த அமைப்பிற்கும் சரி, மதுரையில் இருக்கக்கூடிய அந்த வேல்யூ எஜுகேஷன் கோர்ஸுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் சரி, ஒரு ஒரு இணக்கமான ஒரு சூழலில் வந்து சேவை செய்வதற்குண்டான வாய்ப்பு இந்த அமைப்பு என்பது வந்து நிச்சயமாக வந்து கொடுத்தது அப்படின்னு தான் வந்து நாம் வந்து சொல்லணும். மற்றபடி இந்த அமைப்பில் வந்து எனக்கு மிக மிக பிடித்தது அப்படின்றத வந்து கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, இங்கே இந்த அமைப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்ற மாதிரி பார்த்தா, இந்த அமைப்பில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயங்களை அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நடைமுறைப்படுத்தி சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நூறு சதவீதம் முழுமையாக இல்லை என்றாலும் நிச்சயமாக அவர்கள் அதை நோக்கி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு எழுபது எண்பது சதவீதம் நிச்சயமாக சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து கடைபிடித்து சொல்லக்கூடியவர்களாக வந்து இருந்ததை என்னால் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அது ஒரு காரணம். நானும் எந் நான் இப்போ நான் கூட ஏதேனும் ஒரு விஷயத்தை வந்து இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லிட்டு நான் மற்றவங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாலும் நான் எனக்குள்ளார சோதனை செய்து நிச்சயமாக பார்க்குறேன். எனக்குள்ளார அந்த மாற்றம் வந்திருக்குதா, நான் அது போல வந்து நடக்கிறேன்னா, என்னால் செய்ய முடியுதுனால தானே அவங்களும் வந்து செய்ய முடியும் இப்படின்ற பல வகையான எண்ணமும் வந்து எனக்குள்ளார வந்து தோண ஆரம்பிச்சு. ஸோ இப்படியாக இந்த ஒரு அற்புதமான ஆன்மீக பயணத்தில் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டிற்கு மேலே இந்த பிரம்மா குமாரிகள் அமைப்பின் சார்பில் நடத்தக்கூடிய இந்த ராஜயோக தியான பயிற்சியினை வந்து மேற்கொண்டு பலமுறை ராஜஸ்தான் மவுண்ட் அபுக்கு வந்து நம்முடைய தலைமையிடமான ராஜஸ்தான் மவுண்ட் அபுக்கு வந்து செல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பும் வந்து பல முறை வந்து எனக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ பல பேரை பல முக்கியஸ்தர்களையும் வந்து அழைத்து செல்வதற்குண்டான வாய்ப்பும், பல நபர்களை இந்த அமைப்பில் தொடர்ச்சியாக வரக்கூடியவர்களையும் வந்து அழைத்து செல்வதற்குண்டான வாய்ப்பு, இதெல்லாம் அமைப்பின் வாயிலாக நிச்சயமாக வந்து எனக்கு கிடைத்தது. அது மட்டுமல்லாமல் இந்த அமைப்பில் நடைபெறக்கூடிய நிறைய நிகழ்வுகள், கு- குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பலதரப்பட்ட அந்த சமூகம் சார்ந்த சேவைகளில், மக்கள் சேவையில், மக்கள் மனம் பாதிப்படைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய அந்த ஒரு சேவையில் முழுமையாக என்னை வந்து பயன்படுத்தி கொள்வதற்கு நம் நிமித்தமாக காரணமாக வந்து இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பல பள்ளிகளுக்கும் சரி, பல கல்லூரிகளுக்கும் சரி, சேவைக்கான அந்த ஒரு வாய்ப்பு, மக்களுக்கு மனரீதியில் மனதை வலிமைப்படுத்துவதற்குண்டான அற்புதமான சேவையில் இறைவன் என்னை வந்து முழுமையாக பயன்படுத்தி கொண்டார் என்பதாகத்தான் வந்து நான் வந்து சொல்ல வேண்டும். இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு பொது நிலையில் வந்து பார்த்து சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை வந்து புரட்டி அந்த ஒரு புத்தகத்தை நான் பார்த்தேன் என்றால், இந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த அமைப்பினுடைய தொடர்பில் வந்த பிறகு இருந்த என்னுடைய ஆண்டு காலம் என்ற அந்த ஒரு புத்தகத்தை பின்னோக்கி பார்த்தால் முழுக்க முழுக்க நன்மையே நிறைந்ததாக வந்து இருக்கிறது. நிறைய நல்ல செயல்களை, நல்ல புண்ணிய செயல்களை, எவ்விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத சேவையை செய்வதற்கு இந்த அமைப்பு என்பது முழுமையான ஒத்துழைப்பு என்பது வந்து கொடுத்திருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவ்வாறாக இந்த அமைப்பு எனக்கு அதிகப்படியான வாய்ப்பினை வந்து கொடுத்திருக்கிறது. இறுதியாக இப்படியான ஒரு அமைப்பிற்கு வந்து இந்த அமைப்பினுடைய இறை தந்தை அவர்களுக்கு நிச்சயமாக மனமார்ந்த நன்றினை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய மூத்த சமர்ப்பண சகோதர சகோதரிகளுக்கும், அது மட்டுமல்லாமல் அம்பத்தூர் கிளை நிலையத்தில் இருக்கக்கூடிய நிமித்தமான சகோதரி அவர்களுக்கும், எனது லௌகிக என்னுடைய லௌகிக சகோதரி அவர்களுக்கும், மேலும் எல்லா விஷயங்களுக்கும் முழுமையான ஒரு முக்கிய தூணாக இருந்து என்னை வழிநடத்தி இருக்கக்கூடிய எனது தாயார் அவர்கள் என்னுடைய எல்லா வகையான விருப்பங்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து அவர்கள் எப்பொழுதும் என்னுடன் வந்து இருந்து கொண்டு நான் அவர் வந்து இருக்கின்றார்கள். ஸோ அவர்களுடைய அந்த ஒரு முக்கியமான ஒத்துழைப்பும் ஒரு சிறந்த நபராக ஆவதற்குண்டான அந்த வாய்ப்பினை வந்து எனக்கு வந்து கொடுத்திருக்கிறது.
இறுதியாக சொல்ல விரும்புவது, ஒரு தனி நபருக்கு நிச்சயம் ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ், அதாவது உடல் ஆரோக்கியம், மேலும் தேவையான செல்வம் மற்றும் சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை. இந்த அமைப்பு இந்த மூன்றையும் மிக சிறப்பாக எனக்கு அளித்திருக்கிறது என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஸோ இப்படியாக கொடுத்த இ- இறை தந்தைக்கும் அஹ், நம் பிரம்மகுமாரிகள் அமைப்பில் இருக்கக்கூடிய மூத்த சமர்ப்பண சகோதரி அவர்களுக்கும், அது மட்டுமல்லாமல் எ- அம்பத்தூர் கிளை நிலையத்தினுடைய பொறுப்பு சகோதரி அவர்களுக்கும், எனது லௌகிக சகோதரி அவர்களுக்கும் அஹ், மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக மிக முக்கியமாக நான் நன்றியினை சொல்ல வேண்டுமென்றால் எனது தாயார் அவர்கள் எனது ஆ, துவக்க காலத்திலிருந்து இந்த அமைப்பில் நான் பயணம் செய்வதற்கும் மேலும் அனைத்து விதமான ஒத்துழைப்பை தற்சமயம் வரை கொடுத்திருக்கக்கூடிய எனது தாயார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. Thank you.